நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு 34:1 முதல் 18 வசனங்கள் வரை. யோபு ஐயாவின் எலிகு என்ற நண்பர் யோபு ஐயாவிடம் பேசுவதாக நான்காவது நபராக பேசுகிறார். மூன்று நபர்கள் பேசி முடித்து விட்டார்கள். எலிகு என்ற நான்காவது நபர், அவர் வயதில் சிறியவரானதால் நான் கடைசியாக பேசுகிறேன் என்று சொல்லி பேசுகிறார். அவருடைய வார்த்தைகள் மிகவும் அற்புதமானதாக, கர்த்தருடைய இருதயத்தை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. இந்த வேத பகுதியை நாம் தியானிக்கும் பொழுது கர்த்தருடைய நீதி நியாயங்கள் என்பது என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். யோபு ஐயாவினுடைய வாழ்க்கையையும் நாம் அறிந்து கொள்ளலாம். அது நம்முடைய வாழ்க்கையை நாம் சரியாக நடத்துவதற்கும் பரிசுத்தமாய் வாழ்ந்து நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வதற்கும் அது உதவியாக இருக்கும். பரிசுத்த வாழ்க்கையே நம்மை பரலோகம் சேர்க்கும். நம்முடைய வாழ்க்கையின் வழிமுறைகளை நாம் இங்கு கற்றுக்கொள்ளலாம். அதாவது எலிகு ஐயா என்ன சொல்லுகிறார்? யோபு ஐயாவின் நண்பர் அவர் சொல்லுகிறதாவது, ஞானிகளே என் வார்த்தைகளை கேளுங்கள், அறிவாளிகளே என் சொல்லுக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லுகிறார். வாயானது ருசி பார்ப்பது போல, சாப்பாட்டை ருசி பார்ப்பது போல வார்த்தைகளை செவியானது சோதித்து பார்க்கிறது. நல் வார்த்தைகள் எது, தீய வார்த்தைகள் எது என்று நம்முடைய காது சோதித்து பார்க்கிறது என்று எலிகு சொல்லுகிறார். நாம் எப்பொழுதும் நன்மையானதை தெரிந்து கொள்வோம். நன்மை இன்னதென்று தெரிந்து கொள்வோம். நாம் பார்ப்பது, நாம் பேசுவது, நாம் கேட்கிற விஷயங்கள் நன்மையானதாகவே இருக்க வேண்டும். தீமையை வெறுத்து நன்மையை நாடுவோம் என்று எலிகு சொல்கிறார். அப்படி சொல்லிவிட்டு யோபையாவை குறித்து பேசுகிறார். யோபு சொல்லுகிறார், நான் நீதிமான், கர்த்தர் என் நியாயத்தை தள்ளிவிட்டார் என்று சொல்லுகிறார். அப்படி அல்ல, கர்த்தர் நீதி உள்ளவர், அவர் அநீதிக்காரர் அல்ல. அவரை எப்படி இவர் இப்படி சொல்லலாம்? கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார், அவர் நீதிக்கு அநீதி செய்ய மாட்டார். அதனால் யோபையா இப்படி சொன்னது தவறு என்று எலிகு சொல்லுகிறார். நியாயம் என்னிடத்தில் இருந்தும் நான் பொய்யன் என்று எண்ணப்படுகிறேன். நியாயம் என்னிடத்தில் இருக்கிறது, ஆனாலும் என்னை பொய்யன் என்று எண்ணும்படியாக, நினைக்கும்படியாக சூழ்நிலை இருக்கிறது. அப்படியானால் யோபையாவின் மேல் வீண் பழி சுமந்திருக்கிறது. எல்லோரும் வீணாக யோபையாவை தவறாக நினைக்கிறார் என்று பொருளாகிறது. மீறுதல் இல்லாதிருந்தும் நான் ஒரு தவறும் செய்யாதிருந்தும் நான் காயப்பட்டேன், நான் துன்பத்தை அனுபவிக்கிறேன் என்று யோபு ஐயா சொன்னார். அம்பினால் உண்டான காயம் எனக்குள் ஆறாதிருக்கிறது என்று யோபு சொல்லுகிறார். யோபுவை போல அக்கிரமக்காரரோடு சேர்ந்து கொண்டு பரியாசம் பண்ணுதலை தண்ணீரை போல குடிப்பாராம். யோபு ஐயா மற்றவர்களை பார்த்து பரியாசம் பண்ணுவார், அக்கிரமக்காரரோடு சேர்ந்து கொள்வார். அக்கிரமக்காரரோடு சேர்ந்து கொண்டு துன்மார்க்கரோடு திரிகிறவரை யாரை பார்க்க முடியும்? அப்படிப்பட்டவர்களோடு சேருகிறவர் என்று எலிகூ குற்றம் சாட்டுகிறார். எப்படியெனில், தேவன் பேரில், கர்த்தர் பேரில் நாம் அன்பாய் இருப்பது அதனால் பிரயோஜனம் இல்லை என்று யோபு சொல்லுகிறார். கர்த்தரிடத்தில் நான் அன்பாய் இருந்தேன், அதனால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லுகிறார். இப்படியா பேசுவது என்று எலிகூ சொல்லுகிறார். இப்படி இருக்க அறிவாளிகளே, எனக்கு செவி கொடுங்கள். அக்கிரமம் தேவனுக்கும் அநீதி சர்வ வல்லவருக்கும் தூரமாய் இருப்பதாக. தேவன் அக்கிரமமும் அநீதியும் செய்ய மாட்டார் என்று எலிகூ சொல்லுகிறார். இந்த இடத்தில் எலிகூவின் குற்றச்சாட்டு, யோபு ஐயா அக்கிரமக்காரரோடு சேர்ந்திருப்பார், துன்மார்க்கரோடு திரிவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். அதாவது யோபு ஐயாவின் வார்த்தைகளை கவனித்து படிக்கும் பொழுது, நான் துன்மார்க்கருக்கு உதவி செய்தேன், அக்கிரமக்காரர்களுக்கு உதவி செய்தேன், ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் எத்தனையோ அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் பசியோடு இருந்தவர்களுக்கும் தாகத்தோடு இருந்தவர்களுக்கும் குளிரில் நனைந்து கொண்டு மழையில் நனைந்து கொண்டு இருந்தவர்களுக்கும் இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நான் உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறார் யோபு ஐயா. இங்கு எலிகூ சொல்லுகிறார் துன்மார்க்கரோடும் அக்கிரமக்காரரோடும் திரிந்தார் என்று. ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். யோபு ஐயாவின் கண்கள் யார் நீதிமான் என்று தேடி பார்த்து அவர் உதவி செய்ய போகவில்லை, எல்லோருக்கும் உதவி செய்தார். யோபு ஐயாவினிடத்தில் உதவி பெற்றவர்கள் அவர் கூட இருப்பார்கள். அப்படி உதவி பெற்றவர்கள் அக்கிரமக்காரராக துன்மார்க்கராக இருந்தால் அதற்கு யோபு ஐயா என்ன செய்ய முடியும்? அப்படிப்பட்டவர்களுக்கே இவர் உதவி செய்திருக்கிறார். அப்படி இருக்க அவர்களோடு இவர் சேர்ந்திருந்திருக்கிறார். அதனால் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டு கூட வந்திருக்கலாம். அதாவது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவர் பலருடைய வீட்டில் ஊழியம் செய்யும் போது அவர் அழைத்தவர்கள் வீட்டில் போய் சாப்பாடு சாப்பிட்டார், விருந்துண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது கர்த்தரோடு கூட பாவிகளும் மற்ற, அதாவது வரி வசூல் செய்கிறவர்கள் போன்றவர்களும் ஆயக்காரரும் பாவிகளும் வந்து அங்கு சாப்பிட்டார்கள். கர்த்தரோடு சேர்ந்து உட்கார்ந்து ஒன்றாக சாப்பிட்டார்கள். இதை பார்த்த எல்லாரும் என்ன சொன்னார்கள்? இவர் பாவிகளோடும் ஆயக்காரரோடும் உட்கார்ந்து சாப்பிடுகிறாரே என்று சொன்னார்.
எல்லாரும் பேசிக்கொண்டார்கள். ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அதிகம் தெளிவில்லாத மனநிலையில் இருந்து கொண்டு தீயவர்களோடு சேர்ந்து அவர்களோடு சேர்ந்து நாமும் அவர்களோடு உட்கார்ந்திருந்தால் அவர்கள் பேசுவதை கேட்டு நாமும் பாவம் செய்வோம். ஆனால் நன்றாக முதிர்ந்த ஒரு நல்ல வேதத்தை தியானித்து கர்த்தருடைய வழிகளை அறிந்த ஒரு சிறந்த ஒரு ஊழியக்காரர் ஒரு துன்மார்க்கரோட பாவியோட போய் உட்கார்ந்தால் அவர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவர்கள் அக்கிரமம் செய்தாலும் அவர்களோடு இவர் சேர்ந்து பாவம் செய்ய மாட்டார். நாமும் முதிர்ச்சி அடைந்து நாம் நம் மனதை தெளிவாக்கி வேத வசனங்களால் நிரப்பி பல வருடம் நாம் கர்த்தருடைய வழிகளில் ஆயத்தப்படும் பொழுது இந்த பாவ காரியங்கள் பாவிகளோடு உட்கார்ந்தாலும் அவர்களுடைய பாவ சுபாவங்களை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நம் மனம் பக்குவப்பட்டிருக்கும். எத்தனைதான் பலர் பரியாசம் பண்ணி பேசினாலும் நம்முடைய வாயில் அந்த பரியாசம் வராது. இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அப்படி ஒரு தெளிந்த மனநிலையில் அவர் இருந்தார்.
சகலமும் அறிந்தவராய் இருந்தார். அதனால் அவர் பாவிகளோடு உட்கார்ந்தால் என்ன, ஆயக்காரரோடு உட்கார்ந்தால் என்ன, அவர்களை பார்த்து இவர் எதுவும் கற்றுக்கொள்ள போவதில்லை.
அவர் 12 வயதிலேயே வேத வசனங்களை நன்றாக அறிந்து வைத்திருந்தார். நம் ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும்.
அவர்
அப்படிப்பட்ட ஒரு முதிர்ந்த மனநிலை ஆண்டவருக்கு உண்டு. அதே போல யோபு ஐயா உத்தமன் சன்மார்க்கன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்லி இருக்கிறார் முதல் வசனத்திலேயே. அப்படி இருக்க யோபு ஐயாவும் ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு நல்ல கர்த்தருடைய பிள்ளையாக, கர்த்தருடைய வழிகளில் நடக்கிற ஒரு பரிசுத்தவானாக, உத்தமனாக இருந்திருக்கிறார். அப்பொழுது அவர் துன்மார்க்கரோடு இருந்தால் என்ன, அக்கிரமக்காரர்களோடு இருந்தால் என்ன, யாரோடு இருந்தாலும் இவர் அந்த அக்கிரமத்தையும் துன்மார்க்கத்தையும் செய்ய போவதில்லை. இதை புரிந்து கொள்ளாமல் எலிகூ அவர் மேல் குற்றம் சாட்டுகிறார், யோபு ஐயாவின் மேல். மனுஷனுடைய செய்கைக்கு தக்கதாக பலனளித்து, ஒரு மனிதன் செய்கிற நற்காரியங்கள் தீய காரியங்கள் இவைகளையெல்லாம் பார்த்து அதற்கேற்றபடி, அதாவது ஒரு மனிதன் செய்கிற நற்காரியங்கள் தீய காரியங்கள் எல்லாவற்றையும் பார்த்து அவனவன் செய்த நன்மைக்கும் தீமைக்கும் ஏற்றபடி, அவன் செய்த நன்மைக்கு நன்மையும் தீமைக்கு தீமையும் செய்கிற சரி கட்டுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் நீதியுள்ளவர், நீதியின்படியே இப்படி செய்கிறார் என்று எலிகூ சொல்லுகிறார். தேவன் அநியாயம் செய்யாமலும் சர்வ வல்லவர் நீதியை புரட்டாமலும் இருப்பது மெய்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தர் நீதியின்படியே நடக்கிறவர். அவர் நமக்கு நீதியை போதித்திருக்கிறார், நீதியின்படியே நமக்கு பலனளிக்கிறவராய் இருக்கிறார். பூமியின் மேல் அதிகாரம் கொடுத்ததும் கர்த்தரே. பூச்சக்கரம் முழுமையையும் அதை ஒழுங்குபடுத்தி இந்த பூமி இப்படிதான் இருக்க வேண்டும் என்று அதற்கான கட்டளைகளை கொடுத்து அதை இப்படியாக சுழல விட்டிருப்பதும் கர்த்தரே. நான் ஒரு மனிதனிடமிருந்து கர்த்தர் தம்முடைய இருதயத்தை திருப்பினார். கர்த்தர் ஒரு மனிதனை வேண்டாம் என்று வெறுத்து விட்டால், முழுமையாய் ஒரு மனிதனை வெறுத்து விட்டால் அவனை கொன்று போடுவார். அதாவது அவனுடைய ஆவியையும் அவனுடைய சுவாசத்தையும் இழுத்து கொள்வாராம், அவர் எடுத்து விடுவாராம். அப்படி என்றால் நம்முடைய ஆவியாகிய நம்முடைய சுவாசம் எங்கே இருக்கிறது? கர்த்தரிடத்தில் இருக்கிறது. அவர்தான் நம் உயிரை கொடுக்கிறார், நம்மிடத்திலிருந்து உயிரை எடுக்கிறார் என்ற சத்தியம் இந்த வேத பகுதியில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை போலதான் மாம்சமான யாவும் நடக்கிறது. மாம்சமான எல்லாம் இப்படியே நடக்கிறது, எல்லா உயிர்களுக்கும் இப்படிதான் நடக்கிறது என்று எலிகூ சொல்லுகிறார். மனுஷன் இப்படி செய்து மனுஷன் தூளுக்கு திரும்புவான், மண்ணுக்கு திரும்பி போகிறான். மண்ணிலிருந்து பிறந்த மனிதன் மீண்டும் மண்ணை கண்டடைகிறான், அவன் சென்று சேர்ந்து விடுகிறான். ஒரு மனிதனை கர்த்தர் வெறுத்து விட்டால் அவனை கொன்று போடுவார், அவன் மண்ணோடு மண்ணாக கலந்து போவான். ஒரு மனிதனுடைய உயிரை கர்த்தர் தான் எடுக்கிறார், அதை கொடுக்கிறவரும் அவரே, அதை எடுக்கிறவரும் அவரே என்று கர்த்தர் சொல்லுகிறார். உமக்கு உணர்வு இருந்தால், எலிகூ சொல்லுகிறார் யோபையாவிடம், உமக்கு உணர்வு இருந்தால் எனக்கு செவி கொடும், என் வார்த்தைகளை கொஞ்சம் கேளும். மகா நீதிபரரை கர்த்தரை நீர் குற்றப்படுத்த கூடுமா? அவரை நீங்க குற்றப்படுத்தலாமா என்று கேட்கிறார். கர்த்தர் நீதியை பாய்க்கிறவராய் இருந்தால் அவர் இந்த பூமியை ஆள முடியுமா? அவர் நீதியின்படியே இந்த பூமியை ஆளுகை செய்கிறார் என்று எலிகூ சொல்லுகிறார். ஒரு ராஜாவை பார்த்து நீர் பொல்லாதவன் என்றும், அக்கிரமக்காரரை பார்த்து நீர் அநியாயக்காரர் என்றும் சொல்ல முடியுமா? பிரபுக்களை பார்த்து, அதிபதிகளை பார்த்து நீர் அக்கிரமக்காரர் என்று சொல்ல முடியுமா? பிரபுக்களை பார்த்து ஐஸ்வர்யவானையும் ஏழைகளையும் ஒரே சமமாக நடத்துகிறவர் கர்த்தர், அப்படிப்பட்டவரை நீர் இப்படி சொல்லலாமா? ஐஸ்வர்யவான் என்று அவன் முகத்தை பாராமலும் ஏழை என்று நினையாமலும் நீதியாய் நியாயம் செய்கிறவர் நம் கர்த்தர், அவரை நீர் குற்றப்படுத்தலாமா என்று எலிகூ யோபையாவிடம் கேட்கிறார். இப்படி எல்லோரும் மனிதர்கள் கர்த்தரின் கரங்களின் கிரியைகளாய் இருக்கிறார்கள், கர்த்தருடைய கரத்தின் கிரியைகளாய் இருக்கிறார்கள் என்று எலிகூ சொல்லுகிறார். இப்படிப்பட்டவர்கள் அக்கிரமக்காரர்கள், அநியாயக்காரர்கள், கர்த்தரை குற்றப்படுத்துகிறவர்கள் சடிதியில் விழுந்து போவார்கள், அவர்கள் சீக்கிரமாய் அழிந்து போவார் என்று எலிகூ சொல்கிறார். அதாவது கர்த்தருடைய நீதி நியாயங்களை எலிகூ மிக தெளிவாக மிக ஆழமாக இந்த வேத பகுதியில் போதித்திருக்கிறார்.
கர்த்தர் மிகவும் நல்லவர் என்றும் அவர் ஒருபோதும் நீதி செய்கிறவர், அநியாயம் செய்ய மாட்டார், அநீதி செய்ய மாட்டார் என்றும் சொல்லுகிறார். எலிகூவின் வார்த்தைகள் எல்லாம் உண்மையே, சத்தியமே. ஆனால் யோபு ஐயா தவறு செய்து விட்டார், அதனால்தான் இப்படி நடந்தது என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு குற்றமும் செய்யாதவர்களுக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும் என்று இவர்களுக்கு தெரியவில்லை. குற்றவாளிகள் தான் தண்டிக்கப்படுவார்கள், நீர் தண்டிக்கப்பட்டீர் என்றால் நீர் குற்றவாளி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு குறையும் இல்லாமல் நீதிமானாய் வாழ்கிறவர்களுக்கும் கர்த்தர் நினைத்தால் அவர் சோதிக்கும்படியாக சில பாடுகளை கொடுப்பார் என்பதை யோபு ஐயாவின் சரித்திரம் மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.